Praise the Lord, hallelujah. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த வீடியோவின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஹalleluya. அன்பானவர்களே, யோவான் நற்செய்தி மூன்றாவது அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனத்துல, தேவனால் அனுப்பப்பட்டவர் தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறார், தேவன் அவருக்கு தமது ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார். ஆமென், ஹalleluya. அன்பானவர்களே, இந்த வார்த்தையில ரெண்டு காரியத்தை பார்க்க முடிகிறது. தேவனால் அனுப்பப்பட்டவர்கள் தேவ வார்த்தையை பேசுகிறார்கள், அவர்கள் பரிசுத்த ஆவியின் அனுபவத்தை பெற்றுக்கொள்கிறார்கள் என்று பார்க்கிறோம். ஹalleluya. அன்பானவர்களே, ஒரு காரியத்தை நாம் அறிந்து கொள்ளணும். நாம் இந்த உலகத்திலே வாழ்கிறோம் என்றால் நாம் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஹalleluya. பரலோகமே நம்முடைய தாய் நாடாக இருக்கிறது. அப்ப நம்முடைய நாடு பரலோகத்திலிருந்து நாம் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கிறோம். அப்ப அனுப்பப்பட்ட நாம் நாம் எதை பேச வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்றால், ஆண்டவருடைய வார்த்தையோடு சார்ந்து வாழக்கூடிய ஒரு அனுபவம் இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்திலே நம்ம வாழ்வதற்கு பரிசுத்த ஆவியானவர் தேவை. ஹalleluya. அப்ப இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவருடைய அந்த அனுபவங்கள் நமக்கு வேண்டும் என்றால் அதற்கு இந்த ஆண்டவருடைய வார்த்தையை பேசுகிற ஒரு அனுபவம் இருக்க வேண்டும். அப்ப ஆண்டவருடைய வார்த்தையை பேச வேண்டும் என்றால் நாம் எல்லோரும் எங்கிருந்து வந்தவர்கள் என்பதை நாம் முதலிலே உணர வேண்டும். நாம் அனுப்பப்பட்டவர்கள் என்று நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஒவ்வொரு நொடி பொழுதும் இந்த பூமி எனக்கு சொந்தமில்லை, நான் இந்த பூமிக்கு வந்திருக்கிறேன். தேவன் எபேசியர் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் நான்காவது வசனத்திலே சொன்னது போல, உலகம் தோன்றுவதற்கு முன்பதாகவே கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டார் என்ற வார்த்தையின் பிரகாரம் நான் தெரிந்து கொண்டவன், நான் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டவன் என்ற அந்த அனுபவத்திலே வாழும் பொழுது நம்முடைய வாழ்க்கை எதை நோக்கி பார்க்கிறது என்றால் தேவ வார்த்தையை நோக்கி பார்க்கிறது. அதைத்தான் இந்த இடத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாங்க யோவான் மூன்று முப்பத்தி நாலுல, தேவனால் அனுப்பப்பட்டவர்கள். ஹalleluya. அப்ப அன்பானவர்களை நல்லா புரிந்து கொள்ளுங்க, நாம் எல்லோரும் அவரால் அனுப்பப்பட்டவர்கள். ஹalleluya. அப்ப இந்த உலக பிரகாரம் வாழக்கூடிய வாழ்க்கைக்கு நாம் அனுப்பப்படவில்லை, மாறாக ஆண்டவருடைய வார்த்தையை சார்ந்து வாழ நாம் அனுப்பப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஏன்னா இந்த ஆண்டவருடைய வார்த்தை வெறும் எழுத்தல்ல, இது ஆவி. ரெண்டு கொரிந்தியர் மூன்றில் நம்ம வாசிக்கிறோம், எழுத்து கொள்ளுகிறது, ஆவியோ உயிர்ப்பிக்கிறது. ஹalleluya. இந்த ஆண்டவருடைய வார்த்தை எப்படிப்பட்டதாக இருக்கிறது அப்படின்னா ஜீவனும் வல்லமை உள்ளதாக இருக்கிறது என்று எபிரேயர் நான்கு பனிரெண்டுல பார்க்கிறோம். யோவான் ஆறு அறுபத்தி மூன்றுல பார்க்கிறோம். இது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாக இருக்கிறது. ஹalleluya. அப்ப இந்த வார்த்தையை ஏன் பேச வேண்டும் என்றால் இந்த வார்த்தை ஜீவனோடு இருக்கிறது. இந்த வார்த்தை வல்லமை உள்ளதாக இருக்கிறது. அப்ப இந்த வார்த்தையை சார்ந்துதான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் அமைய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். இந்த வார்த்தையின் அடிப்படையிலே நம்முடைய வாழ்க்கையை நாம் கட்ட ஆரம்பிக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவு, பரிசுத்த ஆவியானவருடைய நிரப்பப்படக்கூடிய அந்த அனுபவம் உண்டாகிறது. அன்பானவர்களே, நீங்க நல்லா கவனித்தீர்கள் என்றால் தெரியும், வேதத்திலே இயேசு ஆண்டவர் உயிர்த்தெழுந்த பிறகு தன்னுடைய சீடர்களுக்கு காட்சி கொடுத்து நாற்பது நாட்களாக அவர் பேசுகிறார். தம் உயிரோடு இருப்பதாக பலவித சான்றுகளை காண்பித்து நிரூபிக்கிறார். நிரூபித்து பல வசனங்களை பேசுகிறார். யார்கிட்ட பேசுகிறார் அப்படின்னா தன்னுடைய சீடர்கள்ட்ட, தன்னோடு கூட இருந்தவர்கள்ட்ட பேசுறார். பேசும் பொழுது நல்ல கவனிங்க, அவர் விண்ணேற்றம் அடைகிறார். விண்ணேற்றம் அடைந்த பிறகு அவர்கள் எருசலேமுக்கு போகிறார்கள். ஏன் எருசலேமுக்கு போகிறார்கள் என்றால், ஆண்டவர் சொன்னாங்க, இந்த அப்போஸ்தலர்ல பாக்குற ஒன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம், நீங்கள் எருசலேமை விட்டு போகாமலும் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார். ஹல்லேலூயா. அன்பானவர்களே, ஒரு காலத்துல இந்த சீடர்கள் மிகவும் பயத்தோடும் அச்சத்தோடும் நடுக்கத்தோடும் வாழ்ந்தார்கள். இயேசு உயிர்த்தெழுந்து அவர்களுக்கு தோன்றிய பொழுதும் கூட அவர்கள் அந்த உயிர்த்தெழ வேண்டும் என்ற அந்த மறைநூலை அவர்கள் அறிந்து கொள்ளாமல் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களிடத்திலே ஆண்டவருடைய வார்த்தையை கொண்டு அவர் பேச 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 அவர்களுக்குள்ளே ஒரு பெலன் உண்டாகிறது. அதனாலதான் அந்த இடத்துல பாருங்க, அவர் உயிர்த்தெழுந்த பிறகு நேர எருசலேமுக்கு போறாங்க. ஹல்லேலூயா. நேர எருசலேமுக்கு போய் என்ன பண்றாங்க? காத்திருக்கிறார்கள் மேல் வீட்டு அறையிலே. ஹல்லேலூயா. ஏன் காத்திருக்கிறார்கள் அப்படின்னா, நான் தேவனால் அனுப்பப்பட்டிருக்கிறோம், தேவன் எனக்கு பல காரியங்களை என்னிடத்திலே சொல்லியிருக்கிறார், நான் அவருக்காக ஒரு வாழ்வு வாழ வேண்டும், அவர் சொல்லுகிறபடி என்னுடைய வாழ்க்கை அமைய வேண்டும், அவருடைய உபதேசங்களை நான் அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் சொல்லிவிட்டார். நீங்கள் எருசலேமிலே காத்திருங்கள், அந்த இடத்துல உன்னத வல்லமை வரும் என்று சொல்லி அவர்கள் சொன்ன, ஆண்டவர் இயேசு சொன்ன அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவங்க என்ன பண்றாங்க, அங்க போறாங்க. மேல் வீட்டு அறையில கூடியிருக்கிறாங்க. நல்லா கவனிங்க அன்பானவர்களே, அவர்களிடத்துல பயம் இருக்கிறது. ஆனாலும் அந்த இடத்துல இந்த அப்போஸ்தலர் ஒன்று பதினைந்து பதினாறு வசனம் சொல்லுகிறது, அவர்கள் நூற்றி இருபது பேர் கூடியிருந்தார்கள். பதினாறாவது வசனத்துல அந்த இடத்துல பேதுரு எழுந்து நின்று பேசுகிறார். யூதாசை குறித்து பரிசுத்த ஆவி தாவீதின் வாக்கினால் முன் சொன்ன வேத வாக்கியம் நிறைவேற வேண்டியதா இருந்தது. ஹல்லேலூயா.
அன்பானவர்களை நல்லா கவனிங்க. இந்த இடத்துல பேதுரு ஒரு காலத்துல ஆண்டவரை மறுதலித்தார், ஆண்டவர் உயிர்த்தெழுந்திருக்கிறார் என்பதை நம்பாமல் வாழ்ந்தவர், நான் மீண்டும் மீன் பிடிக்க போகிறேன் என்று சொன்னவர், அவரு இன்னைக்கு நான் அனுப்பப்பட்டவன், நான் தெரிந்தெடுக்கப்பட்டவன் என்ற அந்த நிலையை உணரும் பொழுது அவர்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை உலக பிரகாரமான வார்த்தை அல்ல, வேதத்தை கோட் பண்ணி காட்டக்கூடிய வார்த்தைகள் வருகிறது. அல்லேலூயா. அதனாலதான் இந்த இடத்துல பாருங்க, பரிசுத்த ஆவி தமது வாக்கினால், ஹல்லேலூயா, தாவீதுக்கு சொன்ன வேத வாக்கியம் நிறைவேற வேண்டியதாயிற்று. அப்ப வேத வாக்கியம் நிறைவேறணும் அப்படின்ற அந்த காரியங்கள் எல்லாம் அவர்கள் அறிந்து கொண்ட பிறகு, நாம் அனுப்பப்பட்டவர்கள், என் மேல ஒரு அனாயிட்டிங் இருக்குது, ஒரு அழைப்பு இருக்குது என்பதை அவர்கள் புரிந்து கொண்டதுனால என்ன பண்றாங்க, வேத வாக்கியத்தை பேச ஆரம்பிக்கிறாங்க. தொடர்ந்து நீங்க பாத்தீங்கன்னா சீடர்கள் பேதுரு இந்த வேத வார்த்தையை கொண்டே பேசிக்கிட்டே இருபதாவது வசனம் அப்போஸ்தலர் ஒன்று இருபதுலையும் பாத்தீங்க அப்படின்னா சங்கீத புஸ்தகத்திலே சங்கீத புஸ்தகத்திலே இப்படி வேதத்தை பேச ஆரம்பிக்கிறாங்க. ஹல்லேலூயா. அன்பானவர்களே, அவர்கள் தெரிந்து கொண்டார்கள், நான் அனுப்பப்பட்டவன், நான் கிறிஸ்துவால் தெரிந்தெடுக்கப்பட்டவன், நான் கிறிஸ்துவுக்குரிய சீசன் என்பதை அறிந்து கொண்டதுனால இன்னைக்கு எதை பேச ஆரம்பிக்கிறாங்க? தேவ வார்த்தையை பேச ஆரம்பிக்கிறார்கள். ஹல்லேலூயா. அப்ப தேவனால் அனுப்பப்பட்டவர் என்ன பண்றாங்க? தேவ வார்த்தையை பேசுறாங்க. அப்ப இன்ற சீடர்கள் என்ன பண்றாங்க? அவங்க அனுப்பப்பட்டன்றதை அறிஞ்ச பிறகு, ஒரு காலத்துல உலக நாங்க ஆண்டவரை விட்டு போறோம், மீன் பிடிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த அந்த வார்த்தையெல்லாம் விட்டுட்டு, நான் அந்த அனுப்பப்பட்டவன் என்பதை உணர்ந்த பிறகு அவங்க என்ன பண்றாங்க? வேத வார்த்தையை பேச ஆரம்பிக்கிறார்கள். வேத வார்த்தையை பேச ஆரம்பித்த பிறகு என்ன நடந்தது அப்படின்னா, அவர்கள் கூடியிருந்த இடத்திலே பரிசுத்த ஆவியானவருடைய நாவுகள், அக்கினி நாவுகள் இறங்கி வந்தது. வேதம் சொல்லுகிறது, இரண்டாவது வசனம், அப்போஸ்தலர் இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்துல, அப்பொழுது பலத்த காற்றடிக்கிற முழக்கம் போல் வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று. மூன்றாவது வசனத்தில், அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. அவர்கள் எல்லோரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு, அவர்கள் எல்லோரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு, ரீகா ராபா ஷேகா ராபா ரீகா ராபா ரூபா ராதா. நல்லா புரிந்து கொள்ளுங்க, இந்த பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படக்கூடிய அனுபவத்தை அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள்.
இந்த அனுபவம் எப்படி நடக்கிறது என்றால், நான் அனுப்பப்பட்டவன், அதனால நான் வேத வார்த்தையை பேசுவேன். வேத வார்த்தையை பேசுவதோடு மட்டுமல்லாமல் அதை என் வாழ்க்கையிலே செயல்படுத்துவேன். என் வாழ்க்கையிலே ஒரு அங்கமாய் கொள்ளுவேன். இந்த வேத வார்த்தையை என்னுடைய வாழ்க்கையில நான் வாழ்வாக்குவேன் என்று சொல்லி வாழ முயற்சிக்கும் பொழுது வானம் திறக்கிறது. பலத்த காற்று, சடுதியான ஒரு காற்று அந்த இடத்துல வீச ஆரம்பித்து அக்கினி நாவுகள் வடிவிலே பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை அவர்கள் மீது இறங்கினது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்பானவர்களே, நல்லா கவனிங்க. அந்த சத்தத்தை கேட்டு இந்த வேதம் சொல்லுகிறது, ஆறாவது வசனம், அந்த சத்தம் உண்டான போது திரளான ஜனங்கள் கூடி வந்து இந்த பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை அந்த நூற்றி இருபது பேர் மேல் மட்டும் இறங்கினது. ஆனால் வீட்டுக்கு கீழே இருந்தவங்க மேல வரல, பக்கத்துல இருந்தவங்க மேல வரல. யார் ஆண்டவருடைய வார்த்தையை பேசுகிறார்களோ, யார் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு அவர் தேவனுடைய சத்தம் இது, நான் தேவனால் அனுப்பப்பட்டவன் என்று சொல்லி தேவ வார்த்தைக்கு செவி கொடுத்து அதை தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாய் கொண்டு வாழ்கிறார்களோ, அவர்களுடைய வாழ்க்கையில தான் பரிசுத்த ஆவியானவர் நிரப்பினார். மாறாக பாருங்க, அங்க கூடியிருந்தவர்கள் எல்லாரும் ஓடி வந்தாங்க, பக்கத்துல இருந்தவங்களான்னு போட்டிருக்கு, அவங்க மேலெல்லாம் ஆவியானவர் வரல. அப்ப உலக வாழ்க்கை வாழ்கிறவர்கள் மீது இந்த ஆவியானவர் வரமாட்டார். மாறாக தேவனால் அனுப்பப்பட்டிருக்கிறேன், நான் ஆண்டவருக்குரியவன், நான் ஆண்டவரால் இந்த பூமிக்கு வந்திருக்கிறேன், ஆண்டவருடைய வார்த்தை எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, இந்த வார்த்தை சாதாரண எழுத்தல்ல, மாறாக இது என்னுடைய ஜீவன், இது என்னுடைய ஜீவன் என்று இந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல நம்ம எவ்வளவு நேரம் விழித்திருக்கிறோமோ அத்தனை மணி நேரமும் இந்த ஆண்டவருடைய வார்த்தையை சார்ந்து கொண்டு வாழ ஆரம்பிக்கும் பொழுது, அதை பேச ஆரம்பிக்கும் பொழுது பரிசுத்த ஆவி என்னும் துணையாளர் நம்மை நிரப்புகிறார். அவருடைய அபிஷேகத்தினாலே நிரப்புகிறார். அதனாலதான் இயேசு ஆண்டவர் பதினாறாவது யோவான் பதினாறுல பதினாலு பதினாறுல அவர் சொன்னாரு, உங்களோடு என்னாலும் இருக்கும்படியா துணையாளரை நான் பிதாவினிடத்துல கேட்பேன். என்னாலும் இருக்கும்படி அந்த ஆவியானவரை நம்ம பார்க்கணும். ஏன்னா என்னாலும் இந்த ஆவியானவர் இல்லாம நம்ம வாழ முடியாது. இந்த ஆவியானவருடைய அபிஷேகத்துல நிரம்பி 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 ஒவ்வொரு நாளும் அவருடைய சத்தத்தை கேட்காமல் இந்த உலகத்திலே நாம் வாழ முடியாது. அதனாலதான் இந்த இடத்துல ஆண்டவர் சொல்றாங்க, என்னாலும் உங்களோடு இந்த ஆவியானவருடைய சத்தம் வேண்டும். இந்த பரிசுத்த ஆவியானவருடைய சத்தத்தை கேட்டு நாம் நடக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த உலகத்தை நாம் ஜெயிக்க முடியும். இயேசு ஆண்டவர் பரிசுத்த ஆவியினால் நிறைந்தவராய் கலிலேயாவுக்கு பணிக்கு சென்றார். அவர் பரிசுத்த ஆவியினாலே நிரம்பின ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார். ஏனால் அவர் தேவனால் அனுப்பப்பட்டவர், தேவ வார்த்தையை பேசினார், ஆவியினால் நிரம்பினார், ஊழியத்தை செய்தார், உலகத்தை ஜெயித்தார். இன்றைக்கு அதேதான் ஆண்டவர் நமக்கு சொல்றாங்க, நீயும் நாங்களும் அனுப்பப்பட்டவர்கள். இந்த உலக காரியங்களை குறித்தோ உலகத்தை குறித்தோ நாம் கவலைப்பட்டு கொண்டு வேதனைப்பட்டு கொண்டு உலக பிரகாரமான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு ஒரு தகவமைப்பு நமக்கு இல்லை.
மாறாக அனுப்பப்பட்டவர்கள் வேத வார்த்தைகளை பேசி வேத வார்த்தைகளை சார்ந்து கொண்டு ஆவியானவரை அளவில்லாமல் பெற்றுக்கொண்டு பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் ஆவியினால் நிரம்பி அவருக்கு சாட்சி பகரக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழத்தான் கர்த்தருடைய ஆவியானவர் விரும்புகிறார். அன்பானவர்களே, அதைத்தான் இன்று இந்த சீடர்களுடைய வாழ்க்கையில நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அதனால இந்த நாள்ல நீங்களும் நானும் அனுப்பப்பட்டவர்கள். எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த வேத வார்த்தைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் முக்கியத்துவம் கொடுக்க முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு வேத வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். கர்த்தருடைய வல்லமையை பெற்றுக்கொண்டு அவருடைய சத்தத்தை கேட்டு நடக்கிறவர்களாக நாம் வாழ்வோம். அப்படியே கண்களை மூடுவோம். நன்றி பரிசுத்த ஆவியானவரே. அப்பா தகப்பனே, தேவனால் அனுப்பப்பட்டவர்கள் இந்த இடத்துல உள்ள ஒவ்வொருவரும் தேவனால் அனுப்பப்பட்டவர்கள் என்ற ஒரு உணர்வை இந்த வேளையில நீங்க கொடுத்திருக்கிறீங்களே. அனுப்பப்பட்டவர்கள் தேவ வார்த்தையைத்தான் பேசுவார்கள், தேவ வார்த்தையிலே தான் வாழ்வார்கள். அப்படி வாழ்கிற என் ஜனங்களுக்கு நான் என்னுடைய துணையாளராம் ஆவியானவரை கொடுத்து சத்தத்தை தொனிக்க பண்ணி அவர்கள் வாழ்க்கையில நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை வெளிப்படுத்தி அவர்கள் வாழ்வை நான் ஆசிர்வதிக்க விரும்புகிறேன் என்று சொல்லி நீங்க பேசியிருக்கிறீங்களேப்பா. இந்த வார்த்தைகளை கொடுத்ததற்காய் நன்றி. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கூடிய ஒவ்வொருவரையும் கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆளுகை செய்யுங்க, பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. ஒவ்வொருவரையும் மனதார இயேசுவின் நாமத்தில் ஆசிர்வதிக்கிறோம். இந்த வார்த்தை ஒவ்வொருவருக்குள்ளும் நூறு மடங்கு பலனை தரும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்துல ஜெபித்து ஆசிர்வதிக்கிறோம் எங்கள் ஜீவனும் பரிசுத்தம் உள்ள நல்ல பிதாவே. ஆமென். அல்லேலூயா. Praise the Lord. God bless you.